படம் சூப்பரா இருக்கு போய் பார்க்கலாம் கடவுளே அஜித்தே அந்த இதுக்கு இல்ல எல்லா படத்தோட இதுல தலை வேற லெவல்ல டெரிக்கி வச்சிருக்காரு படத்தை பாருங்க அப்புறம் தெரியும் இங்கிலீஷ் movies எல்லாம் விட அடிச்சிட்டு போறோம் சூப்பரா இருக்கு இருந்து எல்லாமே வந்து எந்த இதுலயுமே ஒரு முறை கூட சொல்ல முடியாது படம் வேற லெவலா இருக்கு போய் பாருங்க தெறிக்க விட்டுருக்காங்க வேற லெவலா இருக்கு பாருங்க பாத்துட்டு சொல்லுங்க எல்லாமே நான் பயங்கர தலையோட தீவிர ரசிச்சேன் பாருங்க வேற லெவலில் ப்ரோ கிழிஞ்சிருச்சு ப்ரோ அருணா ப்ரோ ஏகே அண்ட் ஃபயர்னு பாட்டு மட்டும் இல்ல படத்துல இருக்கு